ஓம் குலம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுதுயர் ஆயின எல்லா நிலம் சரும் தெய்வம் நெல் விசும்பும் அருளும் அருளோடு பெருநிலம் அழைக்கும் பலம் தரும் மற்றும் தந்திடும் பெற்றதாயின ஆயின செய்வோம் நலம் தரும் சொல்லை நாம் கண்டு கொண்டோம் நாராயணா என்னும் நாமம். நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இன்று விஸ்வாவாசு வருடம் ஆடி மாதம் பதினாலாம் தேதி முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை. இன்றைய திதி சஷ்டி, இரவு இரண்டு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் வரை, பிறகு சப்தமி. இன்றைய நட்சத்திரம் ஹஸ்தம், இரவு ஒன்பது மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரை, பிறகு சித்திரை. இன்றைய நாள் சித்த யோகம். நேத்திரம் ஒன்று, ஜீவன் பாதி. மரணயோகமும் சித்த யோகமும் கூடிய நன்னாள். இன்று சஷ்டி விரதம், பத்திரி நாராயண பெருமாள் விரதம் கூடிய நாள். நண்பர்களே, இன்றைய குளிகாதி நேரம் நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய குளிகை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னெண்டு மணி வரை. ராகு காலம் பகல் பன்னெண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஓ ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒம்பது மணி வரை. இன்றைய வாரசூலை வடக்கு வடகிழக்கு, பரிகாரம் பால். மதியம் பன்னெண்டு மணி இருபத்தி நாலு நிமிடம் வரை வாரசூலை உள்ளது. நண்பர்களே, இன்றைய ராசி பலன் நட்சத்திர பலனும் ஒவ்வொரு ராசிக்கும் அவர் சார்ந்த நட்சத்திரத்துக்கும் உண்டான பலன் என்ன என்பதனை இப்போது நாம் காண்போம். நண்பர்களே, இன்றைய மேசராசி நண்பர்களுக்கு சர்வ காரியமும் ஜெயமாகும், மனமகிழ்ச்சி கூடும், சாந்தம் சந்தோஷம் வந்து சேரக்கூடிய நாள். சிறு சிறு சிக்கல்கள் பிரச்சனைகள் இருந்தாலும் பெரிய அளவுக்கான நன்மைகள் வந்து சேரும். சிக்கல்களை தீர்க்க நிதானமுடன் செயல்பட வேண்டிய நாள். நண்பர்களே, இன்றைய மேசராசியில் அஸ்வினி நட்சத்திரம் சர்வ காரிய ஜெயம், மனமகிழ்ச்சி, சாந்தம், சந்தோஷம், மன அடுத்த காரியத்தில் வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக அமையக்கூடும். பரணி நட்சத்திரம் வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும் போது மிகவும் கவனமுடன் இருக்க வேண்டும். வீண் சிக்கல்களில் தவிர்ப்பது, அவசரம் காட்டாமல் பொறுமையோடு செயல்படுவது மிகவும் நன்று. கிருத்திகை நட்சத்திரம் அனைத்து காரியத்திலும் வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக அமைகிறது. மிகவும் சிறந்த நாள், நல்ல நாளாக வந்து சேரும்.
நண்பர்களே, இன்றைய ரிஷபராசி நண்பர்களுக்கு சர்வ காரிய ஜெயம், மனமகிழ்ச்சி, சாந்தம், சந்தோஷம் வந்து சேரக்கூடிய நாளாக, நல்ல நாளாக அமைகிறது இன்றைய நாள். எடுத்த காரியம் அனைத்திலும் வெற்றி கிடைக்கக்கூடிய நாள். தடைப்பட்ட காரியங்கள் இன்று கைகூடி வரும். வீடு, நிலம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கை கொடுக்கும். இன்றைய கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சர்வ காரிய ஜெயம், மனமகிழ்ச்சி, சாந்தம், சந்தோஷம் வந்து சேரும். ரோகிணி நட்சத்திரம் சற்று பொறுமை நிதானத்தோடு இருக்க வேண்டும். தானாகவே காரியம் நடக்கும். அவசரப்பட்டு சிக்கலை உருவாக்காமல் பொறுமையோடு இருப்பது நன்று. மிருக சீரிச நட்சத்திரம் சர்வ காரிய ஜெயம், மனமகிழ்ச்சி, சாந்தம், சந்தோஷம் அனைத்தும் வந்து சேரக்கூடிய நாளாக இன்றைய நாள். நண்பர்களே, இன்றைய மிதுன ராசி நண்பர்களுக்கு சர்வ காரிய ஜெயம், மனமகிழ்ச்சி, சாந்தம், சந்தோஷம் வந்து சேரும். சிறு சிறு சிக்கல்கள் இருக்கும், இருந்தாலும் விடாமுயற்சியால் செய்யும் நிதானத்தோடு செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக அமையக்கூடும். மிதுன ராசியில் மிருக சீரிசம் மூணு நாலு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு சர்வ காரிய ஜெயம், மனமகிழ்ச்சி, சாந்தம், சந்தோஷம் வந்து சேரும். திருவாதிரை நட்சத்திரம் நேற்றைய தடைகள் விலகி இன்றைய நாள் நல்ல புத்துணர்ச்சியோடு செயல்படக்கூடிய நாளாக இருக்கும். சுமாரான வரவு, பொருளாதார மேம்பாடு அனைத்தும் கிடைக்கக்கூடிய நாள். புனர்பூச நட்சத்திரம் வீண் மன உளைச்சல், சிக்கல், சங்கட்டங்கள் ஆளாகாமல் பொறுமையோடு நிதானத்தோடு செயல்படுவது மிகவும் நன்று. நண்பர்களே, இன்றைய கடகராசி நண்பர்களுக்கு சர்வ காரிய ஜெயம், மனமகிழ்ச்சி, சாந்தம், சந்தோஷம் வந்து சேரும். சிறு சிறு சிக்கல்கள், பிரச்சனைகள் இருக்கக்கூடும். சற்று பொறுமை நிதானத்தோடு இருந்தால் சிக்கல்களை தவிர்த்து நன்மையை வர வைக்க முடியும் உங்களால். புனர்பூச நட்சத்திரம் பந்தபாசத்து கட்டுப்பட்டவர்கள் சற்று பொறுமை நிதானத்தோடு இருக்க வேண்டும். சிக்கல்களை தவிர்க்க நிதானம் தேவை. பூச நட்சத்திரம் நேற்றைய தடைகள் அனைத்தும் விலகி இன்றைய நாள் நல்ல நாளாக அமைகிறது. அனைத்து தரப்பிலும் ஆதரவு கிடைக்கும். மனசாந்தம் ஏற்படும். மகிழ்ச்சி கைகூடும். ஆயிலிய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடன் இருப்பவர்களால் அல்லது அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களாலும் சொந்த பந்தங்களாலும் மன உளைச்சல், சங்கட்டங்கள் ஏற்படக்கூடும். சற்று பொறுமை நிதானத்தோடு இருக்க வேண்டிய நாள் இன்றைய நாள். நண்பர்களே, இன்றைய சிம்ம ராசி நண்பர்களுக்கு காரிய ஜெயம், மனமகிழ்ச்சி, சாந்தம், சந்தோஷம் வந்து சேரும். சிறிய சிறிய சிக்கல்கள் இருக்கும், இருந்தாலும் அதனை தவிர்க்க பொறுமை நிதானத்தோடு செயல்பட்டால் சர்வ காரியமும் ஜெயமாகும். சிம்மராசியில் மக நட்சத்திரம் சர்வகாரிய ஜெயம், மனமகிழ்ச்சி, சாந்தம், சந்தோஷம் கொடுக்கும். பூராட நட்சத்திரம் வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும் போது சற்று கவனம், நிதானம், பொறுமை தேவைப்படும். உத்திரம் ஒன்றாம் பாதம் சர்வ காரிய ஜெயம், மனமகிழ்ச்சி, சாந்தம், சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள். நண்பர்களே, இன்றைய கன்னி ராசி நண்பர்களுக்கு தடைகள் அனைத்தும் விலகும். சர்வ காரிய ஜெயமாகும். மனமகிழ்ச்சி வந்து சேரக்கூடிய நாள் இன்றைய நாள். மிகவும் சிறப்பான நாளாக அமைகிறது.
கன்னிராசியில் உத்திரம் ரெண்டு மூணு நாலு பாதத்தில் சர்வ காரிய ஜெயம், மனமகிழ்ச்சி, சாந்த சந்தோஷம் வந்து சேரும். அஸ்த நட்சத்திரம் சற்று பொறுமையோடு இருந்தாலே சர்வ காரியம் ஜெயமாகும். அவசர காட்டாமல் பொறுமையோடு இருப்பது, நிதானத்தோடு இருப்பதே சர்வ காரியத்துக்கும் ஜெயத்துக்கு அறிகுறி. சித்திரை நட்சத்திரம் சர்வ காரிய ஜெயம், மனமகிழ்ச்சி, சாந்தம், சற்று தடைகள் விலகி மன சாந்தமும் சந்தோஷமும் ஏற்படக்கூடிய நாளாக அமைகிறது. நண்பர்களே, இன்றைய துளாராசி நண்பர்களுக்கு சர்வ காரிய ஜெயம், மன மகிழ்ச்சி, எடுத்த காரியத்தில் வெற்றி கிடைக்கும். சிறு சிறு சிக்கல்கள், பிரச்சனைகள் எழக்கூடும். உடன் இருப்பவர்கள் அல்லது தொழில் செய்யும் இடத்தில் சிறு சிறு தடங்கள் வரும். இருந்தாலும் பொறுமையோடு இருந்தால் காரிய ஜெயமாகும். சித்திரை மூணு நாலு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு சர்வ காரிய ஜெயம், மனமகிழ்ச்சி வந்து சேரக்கூடிய நாளாக அமைகிறது. கிருத்திகை சுவாதி நட்சத்திரம் சர்வ காரிய ஜெயம், மனமகிழ்ச்சி, சாந்தம், சந்தோஷம், எடுத்த காரியம் அனைத்திலும் வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் வந்து சேரும். விசாக நட்சத்திரம் சற்று பொறுமை நிதானத்தோடு இருக்க வேண்டும். வீண் மன உளைச்சல்கள், சிக்கல்கள் வந்து வந்து சேரும். கவனமோடு இருந்து சிக்கல்களை தவிர்க்க வேண்டிய நாள். நண்பர்களே, இன்றைய விருச்சிக ராசி நண்பர்களுக்கு தடைகள் விலகும், மன மகிழ்ச்சி கூடும், சாந்தம் வந்து சேரும். சிறு சிறு பிரச்சனைகள் எழக்கூடும். உடன் இருப்பவர்கள் சொந்த பந்தத்தால் சில மனசங்கட்டங்கள் வள எழும். சற்று கவனமுடன் இருக்க வேண்டிய நாள் இன்றைய நாள். விசாகம் நாலாம் பாதம் பொறுமை மிகவும் தேவைப்படக்கூடிய நாள். அனுசம் சர்வ காரிய ஜெயம், மனமகிழ்ச்சி, சாந்த சந்தோஷம் அனைத்தும் வந்து சேரும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடன் இருப்பவர்களால் அல்லது சொந்த பந்தத்தால் மனசங்கட்டங்கள் வர எழக்கூடும். சற்று கவனமுடன் இருக்க வேண்டிய நாள். நண்பர்களே, இன்றைய தனுசு ராசி நண்பர்களுக்கு எண்ணங்கள் ஈடேறும், காரிய ஜெயமாகும். பூமி சம்பந்தப்பட்ட அல்லது சொத்து சம்பந்தப்பட்ட சொந்த பந்தத்தில் சுபகாரிய பேச்சு மிகவும் சிறப்போடு நடக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் நடக்கும். இன்றைய நாள் மூல நட்சத்திர சர்வகாரிய ஜெயம், மனமகிழ்ச்சி, சாந்தம், சந்தோஷம் வந்து சேரக்கூடிய நாளாக அமைகிறது. பூராட நட்சத்திரம் வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும்போது மிகவும் கவனமுடன் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய நாளாக இன்றைய நாள். உத்திராடம் முன்னாம் பாதம் சர்வகாரிய ஜெயம், மனமகிழ்ச்சி, சாந்தம், சந்தோஷம் வந்து சேரும். இன்றைய நாள் மிகவும் சிறந்த நாளாக நடக்கும். பூராட நட்சத்திரம் மட்டுமே சற்று பொறுமை நிதானத்தை கடைப்பிடிப்பது மிக மிக நல்லது. நண்பர்களே, இன்றைய மகர ராசி நண்பர்களுக்கு சர்வ காரிய ஜெயம், மனமகிழ்ச்சி, சாந்தம், சந்தோஷம் அனைத்தும் வந்து இன்றைய நாள் நேற்றைய சிக்கல்கள் தீர்வாகி இன்றைய நாளில் மிகவும் புத்துணர்ச்சியோடு செயல்படக்கூடிய நாளாக அமைகிறது. இன்று உத்திராடம் ரெண்டு மூணு நாலு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு எண்ணங்கள் ஈடேறும், காரிய ஜெயமாகும். அஸ்த நட்சத்திரம் பொறுமை நிதானத்தோடு, திருவோண நட்சத்திரம் சர்வ பொறுமை நிதானத்தோடு இருந்தாலே சர்வ காரியம் ஜெயமாகும். திருவோண நட்சத்திரக்காரர்கள் சற்று அவசரம் காட்டாமல் நிதானத்தோடு இருந்தால் சர்வமும் ச சகல காரியமும் உங்களுக்கு இன்று சாதகமாக நடக்கும். பொறுமை மிகவும் அவசியம். அவிட்ட நட்சத்திரம் எண்ணங்கள் ஈடேறும், காரிய ஜெயமாகக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையக்கூடும். நண்பர்களே, இன்றைய கும்பராசி நண்பர்களுக்கு பெரிய அளவுக்கான வரவுகள் இருக்கும், சிறிய அளவுக்கான தடங்கள் இருக்கும். சற்று நிதானத்தோடு செயல்பட்டால் சிக்கல்களை தவிர்க்க மிகவும் கை கொடுக்கும் இன்றைய நாள். அவிட்ட நட்சத்திரத்தில் மூணு நாலு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு எண்ணங்கள் ஈடேறக்கூடிய நாள். சதய நட்சத்திரம் நேற்றைய தடைகள் விலகி இன்றைய நட்சத்திர இன்றைய நாளில் மிகவும் சிறப்போடு நல்ல நாளாக அமையும். பொறுமையுடன் செயல்பட்டாலே போதும். பூரட்டாதி நட்சத்திரம் மன உளைச்சல், சங்கட்டம், வீண் சிக்கல்கள் உருவாகக்கூடும். சற்று பொறுமை நிதானம் தேவை. நண்பர்களே, இன்றைய மீனராசி நண்பர்களுக்கு எண்ணங்கள் ஈடேறும், காரிய ஜெயமாகும், மன மகிழ்ச்சி கூடும். அதே நேரம் சற்று பொறுமை நிதானம் அவசியம் தேவைப்படக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்கிறது. பூரட்டாதி நான்காம் பாதம் மிகவும் கவனமுடன் இருக்க வேண்டிய நாள். உத்திரட்டாதி நேற்றைய சிக்கல் தீர்வாகி இன்றைய நாள் புத்துணர்ச்சியோடு சாந்தத்தோடு மனமகிழ்ச்சியோடும் செயல்படக்கூடிய நாள். ரேவதி நட்சத்திரம் சொந்த பந்தத்தால் உடன் இருப்பவர்களால் மன உளைச்சல் ஏற்படும். எல்லோரிடத்திலும் அனுசரித்து பக்குவத்தோடு செயல்படுவது இன்றைய நாளில் நல்லது. நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்தித்ததில் மிகவும் மகிழ்ச்சி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.